Hello everyone, welcome level2clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். EPFOலேருந்து ஒரு நியூவான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பணம் எடுப்பதில் புதிய மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் மருத்துவத்திற்காக பணம் எடுக்க போகிறீங்க, வீடு கட்டுறீங்க, கல்விக்கு, இதுக்கெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய வசதி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய பணத்தோட லிமிட்டை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pf சம்மந்தமான ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ epfo அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு தனியார் நிறுவனத்தில், அதாவது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து pf ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து பிடிப்பாங்க. ஸோ அந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 12%, அதாவது 12% பார்த்தீங்கன்னா அவங்களோட சம்பளத்துலேருந்து பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 12% பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்திலேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அவங்களோட pf அப்படிங்கிறது. ஸோ இந்த pf எடுக்கிறதுக்கு நிறைய ஆன்லைன் அப்டேட்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா PF form கொடுத்து தான் நம்ம பண்ணுற மாதிரி இருந்தது. எந்த கிளைம் அப்படின்னாலும் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. 2020லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது நமக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னா form 31 யூஸ் பண்ணி நம்ம அட்வான்ஸை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அட்வான்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு 75% வந்து எடுக்கலாம் அவங்க pf அக்கௌண்ட்லேருந்து, அதாவது பென்ஷன் இல்லாமல் மீதி இருக்கக்கூடியது எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன்லேருந்து ஒரு 75% எடுக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் COVID-19 option use பண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். ஸோ நம்ம form 31 யூஸ் பண்ணி எடுக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். என்னென்னா இல்னஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எஜுகேஷன் இருக்கும், அது போக பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டுறோம், ஹவுஸ் வார்மிங்கு, அது போக பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இல்னஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபா வரைக்கும் தான் லிமிட் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா EPFOலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சர்க்குலர் அப்படின்னே சொல்லலாம். EPFO enhance limit for auto mode of claim settlement. So auto mode வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்னஸ் ஆப்ஷனுக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இல்னஸ் அப்படின்னா நமக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் வந்து ஒரு அட்வான்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபா வரைக்கும் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தது. ஸோ இப்போது சமீப காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதோட லிமிட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது 50,000லேருந்து நீங்கள் 1,00,000 ரூபா வரைக்கும் இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி எடுக்கலாம். அதுவும் வித்தின் 3 டேஸில் எடுக்கலாம். அது ஒரு ஆட்டோ மோடு கிளைம் செட்டில்மெண்ட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ரெகுலராகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தர் வந்து அவரோட பேர் போட்டு applied for the advance for illness under para 68J. 68J அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இல்னஸ் ஆப்ஷன், அது வந்து யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. 9ஆம் தேதி மே 9ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா அவங்க கிளைம் போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா அவங்க 1 லட்ச ரூபா போட்டிருக்காங்க. 92,143 ரூபா வந்து ஆட் ஆயிருக்கு. வித்தின் 3 டேஸ்லேயே 11th அவங்களுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு 3 ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த அட்வான்ஸ் ஆப்ஷன்லேயே பார்த்திங்கன்னா எஜுகேஷனாக இருக்கட்டும், மேரேஜ், ஹவுஸ் வார்மிங், இது எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் நாங்கள் ஆட்டோ கிளைம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது ஆட்டோ கிளைம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதே மாதிரி வித்தின் 3 டேஸில் இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணி எப்படி நம்ம எடுக்க போகிறோமோ அதே ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் நீங்கள் எஜுகேஷன் ஆப்ஷனும் கொடுக்கலாம், மேரேஜ் ஆப்ஷனும் கொடுக்கலாம், ஹவுஸ் ஏதாவது ஹவுஸ் ரீபில்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். இதுகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட் ஆகும். இதுவுமே வித்தின் 3 டேஸில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு இல்னஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஓகே, பட் இந்த எஜுகேஷனு, மேரேஜு, ஹவுஸு இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லிமிட் எதுவும் கொடுக்கல. ஸோ இதுக்கான லிமிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் ப்ளஸ் டிஏ, கடந்த 6 மாதமாக நீங்கள் பேசிக் ப்ளஸ் டிஏ எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை அப்படியே வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் ப்ளஸ் டிஏ அப்படிங்கிறது மாதம் 20,000 ரூபா வருது பேசிக் ப்ளஸ் டிஏ அப்படிங்கிறது. அதாவது உங்களோட சேலரியில் 50%னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து பேசிக் ப்ளஸ் டிஏவாக வந்து EPFோலேருந்தே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாம்ஸில் தான் நீங்கள் வந்து PFக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக் ப்ளஸ் டிஏ அப்படி எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 20,000 வைக்கிறேன் அப்படின்னா, ஸோ கடந்த 6 மாதமாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா 6 2 12. ஸோ 1,20,000 ரூபா வந்து எனக்கு மேரேஜுக்காக எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கடந்த 6 மாதத்துக்கு பேசிக் ப்ளஸ் டிஏ எவ்வளோ நீங்கள் சேலரியை வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இல்னஸ் ஆப்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் education, marriage, house warming, house building, so எதுக்குனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இந்த ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளைம் ஆகும் அப்படிங்கிறாங்க. அதுவும் வித்தின் 3 டேஸில் கிளைம் ஆகும். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 10 to 15 நாளில் கிளைம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளைம் ப்ரொசீஜர் கொண்டு வந்துட்டாங்க. So illness, education, marriage, house warming, house building, so whatever it is, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 3 to 4 டேஸில் வந்து உங்களுக்கு advance form 31 யூஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவங்க பர்டிகுலராக சொன்னதே பார்த்தீங்கன்னா இல்னஸ் ஆப்ஷன், எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு அப்படின்னா மட்டும் அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய அமௌண்ட் இருந்தாலுமே உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் தான் எடுக்க முடியும். நான் 5 லட்ச ரூபா வச்சுருக்கேன், 10 லட்ச ரூபா வச்சுருக்கேன் PFல அப்படின்னாலுமே உங்களுக்கு கம்பல்சரி அட்வான்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் 1 லட்சம் மட்டும் தான் வரும் illness option. Education, marriage, house இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேசிக் ப்ளஸ் டிஏ 2 லட்சம், 3 லட்சம் எத்தனை எவ்வளோ இருக்கோ கடந்த 6 மாதத்துக்கு உங்களுக்கு பேசிக் ப்ளஸ் டிஏ எவ்வளோ கிடச்சிருக்கோ அது 5 லட்சம் கிடச்சிருந்தாலும் 5 லட்ச ரூபா அப்படியே கிளைம் ஆகும். சரிங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.